மறைப்பொருள்களை வெளிப்படுத்துகிற Jesus வின் இனிதான நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக 1 கொரிந்தியர் 2 அதிகாரம் 9-10 நான் வாசிக்கிறேன். எழுதியிருக்கிறபடி, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினால் வெளிப்படுத்தினார். யோசித்து பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்துல இதே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 64:4 ஆண்டவர் நமக்காய் ஆயத்தம் பண்ணினவைகளை கண்களால் பார்க்க முடியாத காலம், காதுகளால் கேட்க முடியாத காலம், இருதயத்திலே தோன்ற முடியாத ஒரு காலம். ஆனால் இந்த நாட்கள் ஆவியானவருடைய காலத்தில் இருக்கிறபடியினால் தேவன் ஆவியானவர் மூலமா அவைகளை நமக்கு வெளிப்படுத்துகிறாராம். சோ எந்த ஒரு காரியங்களிலும் இன்னைக்கு குழம்பி போய் முடிவெடுக்க முடியவில்லை, என்ன அடுத்து செய்யவில்லை என்று சொல்லி புலம்புகிறோமோ, ஆவியானவரே என்னை நடத்துங்க, காரியங்களை காண்பீங்கன்னு சொன்னால் காரியங்கள் வெளிப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. தானியேலுடைய வாழ்க்கை பாருங்க. தானியேலுக்கு ஒரு விசேஷித்த ஆவியை கர்த்தர் கொடுத்திருந்தார். அந்த பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு நடத்தல் இருந்தபடியினாலே நேபுகாத் கண்ட சொப்பனம், அதற்கு அர்த்தம் எந்த ஞானிகளால், ஜோசியர்களால், குறி சொல்லுகிறவர்களால், மந்திரவாதிகளால் சொல்ல முடியவில்லை. அப்பொழுது ராஜா கோபப்படுகிறான், சொல்லாவிட்டால் எல்லாரையும் கொன்று விடுவேன் சொல்லும் பொழுது தானியேலுக்கு இந்த செய்தி போகிறது. இவன் ஒரு பிரதானியாக இருக்கிறார், இந்த ஞானிகளின் பட்டியலில் இருக்கிறார். உடனே தன்னுடைய நண்பர்களை கூப்பிட்டு ஜெபிக்கிறார். மறைபொருளை வெளிப்படுத்துகிறது கர்த்தர், எனக்கு இந்த காரியத்தை வெளிப்படுத்தணும். அதுல பெரிய பிரச்சனை என்னென்றால், ராஜாவின் சொப்பனத்துக்கு அர்த்தம் அல்ல, ராஜா கண்ட சொப்பனத்தையும் சொல்ல வேண்டும், அதற்கு அர்த்தத்தை சொல்ல வேண்டும். கர்த்தர் தானியேலுக்கு அதை வெளிப்படுத்துகிறார். எவ்வளவு பெரிய காரியம் பாருங்கள். இன்னொரு மனிதன் கண்ட, ஒரு ராஜா கண்ட சொப்பனம், இந்த சொப்பனம் இப்படி கண்டார், அதற்கு அர்த்தம் இது. தேவன் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறவர். அதை நாம் அறிந்து கொள்ள முடியும். பிரச்சனைக்கு தீர்வு தெரியாமல், இன்னைக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளிக்கிற கூட்டங்கள் தானே பெருகி இருக்கிறது. எவ்வளவோ ஆலோசனைகள், எவ்வளோ படித்திருந்தோம், பல பிரச்சனைகளுக்கு முடிவில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த காலகட்டம். தாழ்த்தி இன்னைக்கு ஆண்டவர் கையில எங்களை வெளிப்படுத்துங்கன்னு சொல்லுங்க, நிச்சயமாக ஆண்டவர் வெளிப்படுத்துவார். ஒரு வாலிபனுடைய சாட்சி ஒரு புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்தது. அவன் ஒரு இன்டர்வியூக்கு போகிறான். நிறைய பேர் அந்த வேலைக்கு அப்ளை பண்ணி இருக்கிறார்கள். இவன் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், பெரிய அளவு படித்து சாதித்தவன் அல்ல. ஆனால் அந்த இன்டர்வியூக்கு அவன் உந்தப்பட்டு நாமும் அட்டன் பண்ணுவோமா, கர்த்தருக்கு சித்தமான அந்த வேலை கிடைக்கட்டும். எல்லாம் வந்திருந்தாங்க. தன்னுடைய ஃபைல் எல்லாம், மார்க் ஷீட் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அவங்களுடைய எல்லா காரியங்களையும் வைத்துக்கொண்டு அநேகர் வந்து உட்கார்ந்திருந்தாங்க. இந்த தம்பியும் போய் உட்கார்ந்து விட்டான். அது ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் உட்காராங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இன்டர்வியூ நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவராக கூப்பிடுகிறார், ஒவ்வொரு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த தம்பியுடைய நேமும் கூப்பிடும் போது இவன் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறான். ஆண்டவரே நீங்க நடத்துங்க, எனக்கு என்ன கேள்வி கேட்பாங்க என்ன எனக்கு தெரியாது, ஆனா நீங்க நடத்துங்கன்னு சொல்லி இந்த வார்த்தையின்படி ஆவியானவர் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துவீரே, எனக்கு அந்த இதை என்னை மனதில் தோன்ற பண்ணுங்கள், அல்லது என் காதுகளில் கேட்க பண்ணுங்கள், அல்லது கண்களில் பார்க்கும்படியாய் ஆவிக்குரிய கண்களை திறங்கன்னு சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது இவனுடைய பெயர் வாசிக்கப்பட்டது. இவன் எழுந்து போகும் பொழுது ஆண்டவர் ஒரு காரியத்தை உணர்த்தினார். நீ ஃபர்ஸ்ட் புளோருக்கு போறா இன்டர்வியூக்கு போகும் பொழுது இந்த படிக்கட்டு வழியாக தான் ஏறி போகிறாய், எத்தனை படிகள் இருக்கிறதை எண்ணிக்கொண்டு சென்று விடு.
அப்படியே அந்த சகோதரன் என்ன பண்ணுகிறான், அந்த படிக்கட்டுகளை ஏறி போகும்போது எண்ணிக்கொண்டு போய் உட்கார்ந்து விட்டான். போன உடனே அவனுடைய பெயர், சர்டிபிகேட் எல்லாம் பார்த்து விட்டு ஒரே ஒரு கேள்வி கேட்க போகிறோம், பதில் சொன்னால் உனக்கு செலக்ட் ஆகிவிடுவா. நீ எங்க இருந்தாய்? கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து. நீ எப்படி வந்தாய்? படிக்கட்டு வழியாய். எத்தனை படிகள் நீ ஏறி வந்தாய்? அதில் எத்தனை படிகள் இருக்கிறது? இவன் கரெக்டாக சொல்லிவிட்டான். அவனுக்கு ஆச்சரியம். பாருங்கள், அவனுக்கு அந்த வேலை கிடைத்து விட்டது. அதற்காக எல்லார்ட்டும் இந்த மாதிரி தான் இன்டர்வியூ என்று நாம் எடுத்துக்கொள்வதல்ல. தேவன் ஒவ்வொரு சூழ்நிலையில் உள்ள பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்பதை அந்த காலகட்டத்தில் அந்த சூழ்நிலை காண்பிப்பார். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. பாருங்கள், சின்ன காரியம் ஆண்டவர் எவ்வளவு அழகாக நடத்தினார் பாருங்க. நாம் இன்றைக்கு உடனே கீழ்ப்படிந்து காரியங்களை செய்யும் பொழுது நம்முடைய காரியங்களும் ஜெயமாய் மாறும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நீர் காரியங்களை வெளிப்படுத்த ஆயத்தமா இருக்கிறீர். ஆனால் நாங்களோ அவைகளை கேட்பதற்கோ பார்ப்பதற்கோ உணர்வதற்கோ ஆயத்தம் இல்லாமல் அநேக நாட்களை கழித்து விடுகிறோம். அநேக இதுல அடுத்து என்ன, நெக்ஸ்ட் என்ன செய்யறதுன்றே தெரியல, என்ன படிக்கிறதுன்னு தெரியல, எங்க போகிறதுன்னு தெரியல. குழப்பத்தில் இருக்கிற பிள்ளைகளை நினைவு கூறுங்க. ஒரு தொழில் ரீதியாய் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அடுத்து என்ன தொழில் செய்வது, என்னத்தை எங்க போகிறது, என்ன பண்றது, எல்லா குழப்பங்களையும் நீக்கி உம்முடைய திட்டத்தின்படி காரியங்களை செய்ய கண்கள் திறக்கப்படட்டும் பப்பா. எங்கள் ஆவிக்குரிய காதுகள் திறக்கப்படட்டும். எங்கள் இருதயத்தில் அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய, அறிந்து கொள்ளக்கூடிய அப்படிப்பட்ட கிருபை உண்டாகட்டும். இதை கேட்கிற பிள்ளைகளெல்லாம் யாரெல்லாம் பிரச்சனைக்கு தீர்வு தெரியலப்பா, நான் என்ன செய்யணும்னு தெரியலன்னு சொல்லி கேட்கிற காரியங்கள் வெளிப்படுத்தப்படட்டும். சில பிரச்சனைக்கு காரணம் என்னங்கிறது நீர் காண்பிப்பீரப்பா. அதை அறிந்து கொண்டால் மீண்டும் அந்த பிரச்சனை வராதபடி தடுக்க முடியும். நீர் அப்படிப்பட்ட கிருபையை ஒவ்வொருக்கும் கொடும் வழி நடத்தும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். துதி கனமகிமை ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தரை நோக்கி பார்ப்போம், காரியங்கள் வெளிப்படும், நிச்சயமாகவே வெளிப்படுத்துவார். அதற்கு அப்படியே கீழ்ப்படிவோம், எல்லா காரியங்களும் மாறுதலாய் முடியும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.